durai vaiko வந்து அடுத்த கட்டமா அவர் வந்து பாஜகவுக்கு போறதா நீங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தீங்க. அது எதன் அடிப்படையில சார் சொல்றீங்க நீங்க?
அது நான் சொல்லல, ஏற்கனவே மத்திய அமைச்சராக இருக்க எல் முருகன் அவர்களும் பாஜகவுடைய மாநில தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் தான் திமுக கூட்டணியில் இருக்கின்ற அப்போது அடல் பிஹாரி வாஜ்பாய் தலைமையிலான ஒரு கட்சி எங்கள் கூட்டணிக்கு வர இருக்கிறது என்று அவங்க தான் சொன்னாங்க. அந்த ஒரே கட்சி மதிமுக மட்டும்தான். அதில் மாற்று கருத்து இடமில்லை. பாஜகவுடன் கள்ள உறவில் தான் துரை இருக்கிறார் என்பதில் அது அவரே அதை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
அப்போ வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து மதிமுக வந்து பாஜக அணியில இடம்பெறும், நீங்க அதான் சொல்ல வர்றீங்க.
அப்படிதான் அவர்களுடைய பயணம் இருக்கும். அரசியலில் ஒரு நாள் என்பதே நெடுந்தூரம் என்று சொல்வார்கள். எனவே ஓர் இரவில் நிகழ்கின்ற மாற்றத்தின் பெயர் தான் அரசியல். கடந்த கால வரலாறு என்பது மதிமுகவுடைய நம்பகத்தன்மை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. 22 தொகுதியில் கையெழுத்து போட்டுவிட்டு வந்து 2001ஆம் ஆண்டு வெளியே வந்து அடுத்த சில நாட்களில் கூட்டணி மாறியது மதிமுக. அதே போன்று 2016ஆம் ஆண்டும் அதே 14இலும் அதே போன்ற நிலைமைதான்.
ம்.
அங்கே கூட்டணி பேசி முடிவு செய்துவிட்டு மாலை திமுக மாநாட்டில் பங்கேற்க செல்ல இருந்த தலைவர் வைகோ அவர்கள் 2006இல் அண்ணாத்தின் போயஸ் கார்டன் சென்று சேர்ந்த பெருமை அவர்களுக்கு இருக்கிறது.
ம்.
எனவே கடந்த கால வரலாறு என்பது நம்பகத்தன்மை அற்றது. அதை தான் நாங்கள் கோடிட்டு காட்டுகின்றோம். அதே தவறை மீண்டும் செய்வதற்கு தயங்க மாட்டார்கள், அச்சப்பட மாட்டார்கள், வெட்கப்பட மாட்டார்கள், நிச்சயம் செய்வார்கள்.